Hello friends, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்னைக்கு எந்த நியூஸ் சேனலை திறந்தாலும் ஐஎஸ்ஆர்ஓடைய ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை இது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான கான்செப்ட். ஸோ ஸ்பேஸ் டாக்கிங்னா என்ன, இது ஏன் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், ஐஎஸ்ஆர்ஓ இப்போ என்ன சாதனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலையும் ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஐஎஸ்ஆர்ஓ கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டில் இரண்டு சேட்டலைட்டை லான்ச் பண்ணாங்க. ஸோ ஒரு சேட்டலைட்டோட பேர் வந்து சேசர், இன்னொன்னோட சேட்டலைட்டோட பேர் டார்கெட் அப்படிங்கிற இரண்டு சேட்டலைட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அது ரெண்டோட வெயிட்டும் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரநூறு கிலோகிராம். இந்த ரெண்டோட வெயிட்டும் சேர்த்து இரண்டாயிரத்தி இரநூறு கிலோகிராம். ஸோ இந்த சேட்டலைட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தனித்தனி இடத்துல ஸ்பேஸில் இந்த சேசர் அப்படிங்கிற சேட்டலைட் ஒரு இடத்துலையும் டார்கெட் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை இன்னொரு இடத்துலையும் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு சேட்டலைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸில் கிட்டத்தட்ட ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றிட்டு இருக்கும். ஓகேங்களா? அது ஏன்னா ஸ்பேஸோட ஆர்பிட் நமக்கு தெரியும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டுமே வந்து சுற்றிட்டு இருக்கும். இதோட ஸ்பீட் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு புல்லட்டு நம்ம ஷூட் பண்ணோம் அப்படின்னா அந்த புல்லட் எவ்வளோ ஸ்பீடில் போகுமோ அதை விட பத்து மடங்கு ஸ்பீடில் இந்த ரெண்டும் வந்து ஸ்பேஸில் அப்படியே சுற்றிட்டே இருக்கும். ஏன்னா ஸ்பேஸில் வந்து கிராவிட்டி இல்லாதனால சேட்டலைட் என்ன ஆகும், ஸ்பேஸில் சுற்றிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ இந்த மிஷனோட டார்கெட், இந்த ஸ்பேஸ் டாக்கிங் மிஷனோடைய டார்கெட் என்ன அப்படின்னா, இந்த டார்கெட் அப்படிங்கிற சேட்டலைட் இருக்கு இல்லையா, அந்த டார்கெட் அப்படிங்கிற சேட்டலைட் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த சேசர் அப்படிங்கிற சேட்டலைட் வந்து டார்கெட் சேட்டலைட்டுக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டுமே என்ன ஆயிட்டு இருக்கு, சுத்திட்டே இருக்கு, ஃபாஸ்ட்டாக சுத்திட்டே இருக்கு. ஏன்னா நம்ம பூமியில ஒரு இடத்துல ஒரு பொருள் வச்சோம் அப்படின்னா அது அப்படியே அதே இடத்துல அசையாம நின்றுக்கும். ஏன்னா நமக்கு கிராவிட்டி இருக்கு, அதனால அந்த பொருள் அதே மாதிரி இருந்துக்கும். ஆனா விண்வெளியில அந்த மாதிரி கிராவிட்டி இல்லாதனால எல்லா ஆப்ஜெக்ட்டும் அப்படியே என்ன இருக்கும், சுத்திட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த ரெண்டு இதுக்குமான டிஃபரன்ஸ் எவ்வளோ, இருபது கிலோமீட்டர். இந்த சேசருக்கும் டார்கெட்டுக்கும் ஆன டிஃபரன்ஸ் வந்து இருபது கிலோமீட்டர் இருக்கு இல்லையா? இப்போ இந்த மிஷனோட இது என்ன நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த டார்கெட் அப்படிங்கிறது ஒரே இடத்துல தான் இருக்கும், அது வந்து மூவ் ஆகாது, அது அதே இடத்துல சுத்திட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த டார்கெட்டை என்ன பண்ண வைக்க போறாங்க அப்படின்னா, சேசரை வந்து இந்த டார்கெட் அப்படியே நோக்கி மூவ் ஆகி வந்து டார்கெட்டையும் சேசரையும் கனெக்ட் பண்ண போறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்டோட நோக்கம். ஸோ ஸ்டார்டிங்ல என்ன இருபது கிலோமீட்டருக்கு அப்பார்ட்ல இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த சேசர் அப்படிங்கிற அது அதுக்கு பேர் என்ன, இந்த டார்கெட் அப்படிங்கிற சேட்டலைட்டை சேஸ் பண்ணி போறதுனால தான் இதுக்கு சேசர் அப்படிங்கிற மாதிரி வந்து பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சேசர் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா பதினஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் இந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த ஸ்பேஸ் டாக்கிங் இந்த இணைப்பு வந்து எப்போ பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆறாம் தேதி ஏழாம் தேதி பண்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுனால அதை மூவ் பண்ணி இன்னைக்கு, அதாவது ஜனவரி பதினாறாம் தேதி தான் வந்து இந்த டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி முடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அந்த சேசர் அப்படிங்கிறது டார்கெட்டுக்கு பக்கத்துல பக்கத்துல வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு மீட்டர், ஸோ பதினஞ்சு மீட்டர் இடைவெளி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு மீட்டர் இடைவெளி கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து இது ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணுற இந்த ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது ரெண்டு சேட்டலைட்டை கனெக்ட் பண்ணுறதான் வந்து ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது. உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக தெரியல, ரெண்டே கனெக்ட் பண்ணுறதுனா தானே அவ்வளோ கஷ்டமா அப்படின்னா எஸ், ஸ்பேஸில் அது ரொம்ப கஷ்டம் தான். நம்ம பூமியில் என்ன பண்ணலாம், இப்போ இப்போ ட்ரெயின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரெயினை வந்து என்ன பண்ணுவோம், ஈஸியாக வந்து இன்ஜினோட கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இன்ஜினையும் வந்து ட்ரெயினோடைய அந்த கோச்சஸ் ஈஸியாக கனெக்ட் பண்ணிடுவோம்ல. அதே இது இப்போ இன்ஜினும் மூவ் ஆகிட்டு இருக்கு, ட்ரெயினும் மூவ் ஆகிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெண்டு மூவ் ஆகிட்டு இருக்கும்போது அதை கனெக்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சேட்டலைட்டுமே வந்து சுற்றிட்டு இருக்கு, மோஷனில் இருக்கு. ஸோ அப்போ அந்த ஸ்பீடில் கொண்டு வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்க ரெண்டு ஆப்ஜெக்டை கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து இது இவ்வளோ பெரிய சக்ஸஸாக இதுவரை உலகத்தில் மூன்றே மூன்று நாடுகள் மட்டும்தான் இந்த ஸ்பேஸ் டாக்கிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்று ரஷ்யா, இன்னொன்று சைனா, அதுக்கு அடுத்தபடி அமெரிக்கா. இந்த மூன்றே மூன்று நாடுகள் மட்டும்தான் இந்த ஸ்பேஸ் டாக்கிங் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நாலாவதா இந்தியா ஸ்பேஸ் டாக்கிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்பேஸ் டாக்கிங்னா என்ன அப்படிங்கிற கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும். சிம்பிளாக என்ன, ரெண்டு சேட்டலைட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கு, அது ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் பண்ணுறது, அவ்வளோதான். அது ரெண்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி ஒரே சேட்டலைட்டாக மாற்றுறது. இப்போ ஐஎஸ்ஆர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை இது பண்ணி அதில் பவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த சேட்டலைட்ல இருந்து ஒரு சேட்டலைட்ல இருந்து இன்னொரு சேட்டலைட்டுக்கு வந்து பவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த டாக்கிங் அந்த கனெக்ட் ஆனதுக்கு அப்புறமா இந்த சேட்டலைட் இருக்குல்ல, இது வந்து ரெண்டு சேட்டலைட்டும் ஒரே சேட்டலைட்டாக தான் ஆக்ட் ஆகும். ஸோ நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி அந்த டாக்கிங்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி கம்யூனிகேஷன் வந்து வந்துட்டு இருக்கும். இந்த சேட்டலைட் ஒன்றுக்கு சேசருக்கு ஒரு இருந்து ஒரு கம்யூனிகேஷன் வரும், அதே மாதிரி வந்து டார்கெட்ல இருந்து ஒரு கம்யூனிகேஷன் வரும். ஆனால் இப்போ கனெக்ட் பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஐஎஸ்ஆர்ஓக்கு ஒரே சேட்டலைட்ல இருந்து என்ன கம்யூனிகேஷன் வருமோ அதே மாதிரி சிங்கிள் சோர்ஸ்ல இருந்தா வந்து கம்யூனிகேஷன் வரும். இதுக்கு பேர் தான் என்ன, ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இது எதுக்கு சார் இந்த ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்? ஏன்னா அவ்வளோ பெரிய இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம பண்ணணுமா அப்படின்னா எஸ், கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இப்போ சைனா, அதேமாதிரி வந்து ரஷ்யா, இவங்கெல்லாம் பெரிய பெரிய வேலைகள் வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, சைனா ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா அடிக்கடி விண்வெளிக்கு வந்து ஆஸ்ட்ரோனாட்ஸ் வந்து அனுப்புவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க இல்லையா? இதே மாதிரி நிறைய விண்வெளி வீரர்களை இந்த மூன்று நாடுகளுமே அடிக்கடி வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி அனுப்புகிற விண்வெளி வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா ஆல்ரெடி நிறைய நாடுகள் ரஷ்யா, சைனா, அதுக்கப்புறம் அமெரிக்கா, அந்த மாதிரி நாடுகள்லாம் சேர்ந்து ஸ்பேஸில் ஒரு லெபார்டரி மாதிரி பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் சர்வதேச விண்வெளி நிலையம். நியூஸ்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு. ஸோ அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆல்ரெடி ஸ்பேஸ்ல இருக்கு. அது என்னன்னா ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லெபார்டரி மாதிரி, ஓகேங்களா? அங்கே போய் தான் உட்காந்து ரிசர்ச் இதெல்லாமே வந்து ஸ்பேஸ்ல ஸ்பேஸ்க்கு போற விண்வெளி வீரர்கள் வந்து பண்ணுவாங்க. இப்போ சுனிதா வில்லியம்ஸும் அங்கே தான் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ ஆல்ரெடி அங்கே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் இருக்கு. இப்போ நம்ம இங்க இருந்து அனுப்பக்கூடிய ராக்கெட்ல சேட்டலைட்ல போகக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, விண்வெளி வீரர்கள், அவங்க அப்படியே ஜம்ப் பண்ணி குதிச்சு அங்கே போக முடியாது. அப்போ நம்ம இங்கிருந்து அனுப்பக்கூடிய சேட்டலைட்டு போய் அங்கே போய் ஃபர்ஸ்ட் இறங்கணும். ஸோ ராக்கெட் அப்படிங்கிறது வெறும் வச்சு அனுப்புறது மட்டும் தான் ராக்கெட். ராக்கெட் வந்து அந்த சேட்டலைட்டை கொண்டு போய் வச்சதும் ராக்கெட்டோட வேலை வந்து முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ அப்போ சேட்டலைட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அந்த ராக்கெட்டில் போகிற விண்வெளி வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் இறங்கி அந்த ராக்கெட்டும் அதுக்கப்புறமா வந்து அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஒன்றா கனெக்ட் ஆனால் தான் வந்து இங்கேருந்து அந்த நபர்கள் வந்து உள்ளே போக முடியும். அப்போது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம வந்து ஆள் அனுப்புகிறோம் அப்படின்னா அதுக்கு இது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஏன்னா இது ரெண்டும் இந்த ராக்கெட்டும் இதுவும் கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ராக்கெட்டில் உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க, விண்வெளி வீரர்கள் வந்து அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்து போக முடியும். ஏன்னா நம்ம ரோட்டில் இறங்கி போகிற மாதிரி போக முடியாது இல்லையா? ஏன்னா ரெண்டுமே வந்து என்ன எல்லாமே வந்து இதில் மிதந்துக்கிட்டே தான் இருக்கும், சுற்றி சுற்றிட்டே தான் இருக்கிறதப்போ நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்காதப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணாதான் அங்கேருந்து இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆட்கள் வந்து போக முடியும். அப்போது நம்ம விண்வெளிக்கு ஃபியூச்சரில் ஆட்களை கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஸ்பேஸ் டாக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரியே நம்மளுடைய ஐஎஸ்ஆர் என்ன பண்ண போகிறாங்க, ஆந்திரிக் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்குன்னு ஒரு ஓன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வந்து இந்தியா கட்ட போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஒரு வீடு இருக்குது, ஒரு வீடு நம்ம ஒன்றா கட்ட முடியுமா? ஒன்றா அப்படியே தூக்கிட்டு போக முடியுமா? தூக்கிட்டு போக முடியாது. வீடு கட்டுறதுக்கு என்ன பண்ணுறோம்? செங்கல் செங்கலாக வச்சு வச்சு தானே கட்டுறோம். ஸோ அதே மாதிரி நம்ம அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், நம்மளுடைய ஓன் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேட்டலைட் வச்சு பெரிய சேட்டலைட் எங்கேயும் தூக்கிட்டு போக முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவோம்? ஒரு நாலஞ்சு இல்லை பத்து பதினஞ்சு சேட்டலைட்டை வச்சு அதை தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இன்டெகிரேட் பண்ணி தான் அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து கட்ட முடியும். ஒரே சேட்டலைட்டையோ இல்லை ஒரே லான்ச்லையோ இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரி நாலஞ்சு சேட்டலைட் நாலஞ்சு விஷயங்களை இணைச்சு தான் வந்து நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம அடுத்து வந்து சந்திராயன் ஃபோர் வந்து பண்ண போகிறோம். சந்திராயன் ஃபோர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நிலவுலேருந்து கல்லையோ மண்ணையோ எடுத்துகிட்டு வர போகிறோம். நிலவுலேருந்து சாம்பிள் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ அந்த மாதிரி சாம்பிள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே சேட்டலைட் வந்து பார்த்தா அதுக்கு நம்ம வந்து நாலஞ்சு சேட்டலைட் வந்து கனெக்ட் அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபியூச்சரில் பண்ண போகிறோம் இல்லையா, இதுக்கு எல்லாமே இந்த டாக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். பட் நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓ இந்த டாக்கிங்கை வெற்றிகரமாக வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இதை பற்றி எக்ஸாமில் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு காமன் மேனாகவும் இதை பற்றி எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அதனால் தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் உங்களை மாதிரியே வந்து நிறைய விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ வேறு இந்த மாதிரி என்ன டாபிக் பற்றி வேணும் அப்படின்னா வேணாலும் நீ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அது சம்மந்தமான வீடியோ எடுத்து கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். ஸோ இன்னொரு செக்ஷனில் மீட் பண்ணலாம். Thank you.